ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. ஆதி கணபதியின் அடிதனை வணங்கி அறுமுகனாய் அருந்தமிழின் நாயகனாய் விளங்கும் எம் ஐயனின் பாதமதை வணங்கி ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை அகிலத்திற்கு வழங்கிய எந்நாட்டவருக்கும் இறைவனாயிருக்கும் எம் ஈசனே போற்றி. அவ்வீசனை தன்னோடு இணைத்து வைத்த எம் ஈஸ்வரியே போற்றி. ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை அகிலமறிய அறிவித்த எம் அகத்தியனே போற்றி. சிவமகா வாலை சித்தனே எமது வாழ்த்துதலை வாங்க யாம் வாழ்த்துதலை உரைக்க இவ்வதிகாலை வேளையில் தீயாய் எழுகின்ற திரு கதிரவன் எழுகின்ற இவ்வேளைதனில் யாம் திருநாவுக்கு அரசன் இச்சிவசபையில் அடிமையாய் வந்து ஆசி உரைக்கின்றோம். அதிகாலை இச்சுப வேளைதனில் ஆதித்தன் எழும் வேளை அருந்தமிழில் ஆசி உரைக்க ஆறுமுகன் அருள் தர ஆற்றலெல்லாம் ஆதி கைலாய சிவசூட்சம நூலது தர அந்நூலுக்குள் யாம் அகத்தியன் அனுமதியின்பால் வந்தமர்ந்திருக்க அகமகிழ்ந்து ஆசிதனை ஆசானாம் சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் வழங்குகின்றோம். இப்பிரபஞ்ச மகா அகத்திய வாழ சித்த சபை பிரபஞ்சங்களை எல்லாம் ஆண்டு இங்கு மனிதர்கள் மனதிற்குள் இருக்கும் அகமதை அகற்றி இவர்களையும் பிரபஞ்சத்தை ஆளும் அளவிற்கு ஆற்றல் தனை கொடுக்கும் அவ்விரக்க குணம் எங்கு வரும்? இங்கு மட்டும்தான் இறையே அமர்ந்து ஆசானாய் இருக்கின்ற இச்சபையை தவிர வேறு எச்சபையிலும் இந்நிலை இவ்வளவிற்கு ஆற்றலாய் நடைபெறாது என்று யாம் திருநாவுக்கரசன் அகமகிழ்ந்து ஆசிதனை உரைக்கின்றோம். சிவமகா வாலை சித்தனை சீடர்கள் எப்பொழுதும் சீற்றத்தோடு காணக்கூடாது என்று யாம் உரைக்கின்றோம். ஏனென்றால் சிவமகா வாலை சித்தன் என்பவனே மகா சீற்றம். அச்சீற்றத்தில் வருகின்ற ஒவ்வொரு நிலையும் ஆசி நிலைகள் என்று யாம் உரைக்கின்றோம். ஏனென்று சீற்றமதை நீங்கள் அதை புண்ணிய நிலைகளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று யாம் திருநாவுக்கரசன் அகமகிழ்வோடு உரைப்பதின் நோக்கம் என்னவென்றால், வரும் காலங்களில் வாலை சித்தனுடைய சீற்றத்தை கண்டு அண்டமும் நடுங்கும் அளவிற்கு சீறுவான். ஏனென்றால் அவ்வாறு சீறினால்தான் சீக்கிரமாக இக்கலிதனை மாற்ற முடியும் என்ற நிலைக்காக யாம் திருநாவுக்கரசன் அந்நிலைதனை சீடர்கள் தாங்க பொறுத்து கொள்ள, அதனை ஏற்றுக்கொள்ள, அதிலிருந்து பழகிக்கொள்ள வேண்டும். அவை எதுவும் தீய சீற்றங்களாக இருக்காது என்று யாம் உரைக்கின்றோம். அதுபோல் அவனுடைய அன்பு சீற்றத்தையும் தாங்க பழகிக்கொள்ள வேண்டும் ஐயா. சிவமகா வாலை சித்தன் யாம் உரைத்தோம் சீறுவான் என்று, அது கோபத்தினால் மட்டுமல்ல, அன்பும் அவனிடமிருந்து சீற்றமாக வரும். அவ்வன்பையும் தாங்க பழகி கொள்ள வேண்டும். ஏனென்றால் அன்பின் சீற்றம் அதை எவரும் இதுவரை முழுமையாக உணர்ந்ததில்லை. உணர வேண்டுமா? சிவமகா வாலை சித்தனிடம் சீடனாக அமர்ந்து பாருங்கள், தெரியும். சிவமகா வாலை சித்தனிடம் 2-3 நாட்கள் மட்டுமே அமர்ந்த இப்பாலனுக்கு தெரியும் சிவமகா வாலை சித்தனுடைய அவ்வன்பின் சீற்றம் எவ்வாறு இருக்கும் என்று. அவ்வன்பிற்கு இப்பாலன் அவனுக்கு அடிமை என்று யாம் உரைக்கின்றோம். ஏனென்றால் எங்கும் கிடைக்காத பேரன்புதனை சீற்றமாக உள்ளிருந்து கொடுப்பவன். சீற்றம் என்றால் கோபம் என்று நினைக்க வேண்டாம். அது அளவரிய அளப்பரிய மகா ஆற்றலாய் வேகமாக உள்ளிருந்து வருகின்ற ஓர் நிலை என்று யாம் உரைக்கின்றோம். கற்றூணில் கட்டி கடலில்.